அப்படியே எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து கொடுங்க. ஒரு சின்ன ஷார்ட்ஸ் இல்லை, வீடியோ தண்ணி எடுத்து கொடுக்கல. கூட்டம் கூட்டமாக போகிறவங்களாம் போகட்டும். இங்கே பாருங்க, தெரியுதா? வாவ், சூப்பர் நெருப்பு. பீச் கிட்டக்க வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வாவ், நாங்கள் நடந்தே போகிறோங்க. 2 கிலோமீட்டர் நடக்க வச்சுட்டாங்க. சூப்பராக இருக்கா?
போதும், இந்த அளவுக்கு தெரிஞ்சா போதும்.
அஞ்சு இது லைனாக வருது பாருங்க.
இந்த பக்கம் கொஞ்சம் அழைச்சிடு.
அஞ்சு லைனாக போகுது, தெரியுதா?
இந்த அளவுக்கு போதுமே தெரிஞ்சானா.
அஞ்சு லைனாக போகுது.
டைமிங் இல்லை.
எல்லாம் தண்ணிக்கு எதுக்கு வாழத்துக்கு எதுக்கு எப்படி போகுது பாருங்க.
எப்படி போதுங்க ட்ரெயின்?
அஞ்சு இது லைனாக போகுது. அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு போகிறாங்க பாருங்க.
அத பாரு அம்மா, அதான் பாரு, அங்க பாரு, மேல பாரு, மேல பாரு. ரியா, அதோ பாரு.
அஞ்சு இது ஒன்றா போகுது.
கீழே பாக்காத, ட்ரெயினை பாக்காத, அங்க பாருடி. ட்ரெயின் இன்ட்ரெஸ்டா பாரு.
அஞ்சு இது அப்புறம் அந்த ட்ரெயின் போயிட்டு இருக்கு. ட்ரெயின் போகுது, பிளேன் போகுது, தண்ணி போகுது, மக்கள் போகிறாங்க, எல்லாம் ஒன்றா போயிட்டு இருக்கு. எலக்ட்ரிக் ட்ரெயின் போயிட்டு இருக்கு, கீழே தண்ணி போயிட்டு இருக்கு, அங்கிட்ட ஆளுங்க போயிட்டு இருக்காங்க. ஆ ஓகே ஓகே, பீச்சுக்கிட்ட எல்லாம் போகிறதுனா அவ்வளோதான் போல இருக்கு. அது போயே முடிச்சிருச்சு. எல்லாரும் போயிட்டே இருக்காங்க. எங்கே போகிறாங்க? அந்த ட்ரெயின் போயிட்டு இருக்கு. வெயில் காலையிலேருந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ வெயில் செம காட்டு காட்டு. நம்ம இங்கேருந்தே குடிச்சிட்டு போயிடுவோம். சூப்பராக இருக்குல்ல? பூவா அந்த வாசம் தூக்கு.
ஐயா, சமைச்சு வச்சுட்டு இங்கே வெயிலில் கிடந்து காயிறோம். எலி தான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்கு காயுதும்பாங்களே, அந்த மாதிரி காய்ச்சிட்டு போயிட்டே இருக்காங்க மக்கள். எங்கே தான் போகிறாங்க தெரியல, போட்டோம். ஐயோ, வா, சூப்பர்.
ఆరేపురం నేను నీళ్ళు కోణాలకి వచ్చి రాకేష్ ఫోన్ నా నంబర్ నమ్మ
அங்க பாருங்க குதிரை. குதிரை தெரியுதா? குதிரை ரெண்டு குதிரை இருக்கு. பெரிய எங்கேயோ இதுக்குள்ளேயே வந்தாச்சு. டவர் கிட்ட வந்தாச்சுங்க. TV tower. நான் அப்படியே நிலம்லாம் ஒரு பக்கத்து வந்தாச்சுங்க. அங்கே பாருங்க, எங்கே எங்கேயோ வந்து பார்க்குறாங்க. அங்கே ரெண்டு குதிரை நிற்கிது. இந்த ஒரு குதிரை இருக்குது, ரெண்டு குதிரை வேற நிற்கிது. பாருங்க, என்ன பூங்கா பார்க்காம பூங்கா திறந்து விட்டுட்டாங்க. எல்லா நிழலுக்கு நிற்கிது. குதிரை என்னைய முறைச்சு பார்க்குது, ஹாய் அப்படின்னு. குதிரை ஒன்று நிற்கிது. இந்த ஒரு குதிரை நிற்கிது, ரெண்டு குதிரை நிற்கிதுங்க. அப்படியே இவ்வளோ ஹைட்டில் போயிட்டு இருக்கீங்களா? நல்லா செல்ஃபி, எல்லாம் வானத்தை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, கூவாத்துக்கு வந்தாச்சு. சூப்பராக இருக்க கூவாறு. அப்படியே மேலே போய் ஒரு ரவுண்டானா போட்டு கீழே போய் தெரியுதா? ஹாட்டு போட்டு அம்புகுறி. வாவ், பாருங்க, அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வந்தாச்சு, ஆற்றுக்கிட்ட வந்தாச்சு.
கழுகு ஃபுல்லாக கழுகு தான் வட்டடிக்குது. அந்த பாலத்தில் தான் நம்ம அதில் பார்த்தேன். இப்போ அந்த பாலத்தை தாண்டி எப்படி 2 கிலோமீட்டர் போனால் தான் பஸ்ஸோ ஆட்டோவோ பிடிச்சி போகலாம். ஓகேவா? இவ்வளோ கூட்டம் பாருங்க. பீச்சுக்கு போகிறப்ப எப்படி இருந்துச்சு? பீச்சுக்கு போயிட்டு திருப்பி வந்தாச்சு. அதே ரோடு இப்போ எப்படி கிடக்கு பாருங்க. எவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு. அவ்வளோ பேர் வீட்டுக்கு திரும்பிட்டாங்க. சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. மணி 1:30 மணி ஆகுது. வீட்டுக்கு போகலாம். நம்ம பார்க்க போயில இந்த பாலமே பொங்கி வளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வழியா எக்மோர் ஸ்டேஷனை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. அப்போ தான் ஸ்டேஷன் இருக்கிற இடமே தெரியுது. அப்பாடி, மெட்ரோவில் வீட்டுக்கு போயிடலாம். சரியா? பையன் அங்கே வர வெயிட் பண்ணிட்டு இருப்பான்ல, போகணும். இந்த ரோடு எப்படி காலியாக கிடக்கு இப்போ. இங்க பாருங்க, நான் போகும்போது எப்படி இருந்துச்சு. ஓகே, பாய்.
Next train to Central
சரிங்களா? காலையில் எவ்வளோ கூட்டம். ஒருத்தர் போகிறாங்க, ஒருத்தர் வாராங்க. வாங்க, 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 வாங்க. ஏ, ஜாலி. காலையில் அவ்வளோ கூட்டம். ஏய், இங்கே பாருடா, பிளேனை பாருடா, மேலே போயிட்டு இருக்கு. என்ன பிளேன் விட்டுட்டு தான் இருக்காங்களா?
Next train for Central Metro will be leaving from platform 2.